Hello friends, welcome to Mayamintu Vlog. இன்னைக்கு vlogல நாத்தனார் ஸ்பெஷல் மஷ்ரூம் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணிக்கு தேவையான பொருள்: தக்காளி, வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, சில்லி, மஷ்ரூமு, அப்புறம் பிரியாணிக்கு தேவையான அந்த பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அரிசி போட்டு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அரிசி போட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. பிரியாணி பாத்திரத்தை வச்சு எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக நெய் போட்டுக்கோங்க. ரெண்டுமே நல்லா காஞ்சவுடனே பிரியாணி மசாலாவை போட்டு கொஞ்சமாக வறுத்துக்கோங்க. சில்லி போட்டுக்கோங்க, அதையும் லைட்டாக வறுத்துக்கோங்க. அப்புறம் வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறவலாக வறுபடணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணும், அதுக்குன்னு தீய விட்டுறக்கூடாது. ப்ரௌன் கலரில் ஆன பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சமாக வறுத்துக்கோங்க. அதுக்கு மேலே தக்காளி போட்டுக்கோங்க. உங்கள் மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா எல்லாமே நல்லாவே வதங்கிடும். கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் எடுத்து வச்சுருந்தா மஷ்ரூம் எடுத்து போட்டுக்கோங்க. மஷ்ரூம் நல்லாவே க்ளீன் பண்ணி நல்லா மூணு நாலு தண்ணி விட்டு கழுவிட்டு அப்புறமா போடுங்க. இல்லைன்னா குட்டி குட்டியாக அதில் மண் இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க உங்களோட மசாலாவோட. அப்புறமா சில்லி பவுட்ரு, உங்கள் வீட்டில் இருக்க கரம் மசாலா யூஸ் பண்ணிக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. அந்த மசாலா எல்லாமே நீங்கள் போட்டிருக்க மஷ்ரூம் வெஜிடபிள்ஸை நல்லா பிடிச்சிக்கிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. அப்புறம் தயிர் போட்டுக்கோங்க. நல்லா அரை கப்பு தயிர் போட்டுக்கோங்க. அரை கப்னா இப்போ ஒரு குட்டி தயிர் வாங்குறீங்கன்னா, தயிர் பேக்கெட் வாங்குறீங்கன்னா அதில் பாதி பேக்கெட் போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் புதினா கொத்தமல்லி போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலர் பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. ஸோ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கொதி வந்துட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ அரிசி எடுத்து வச்சுருக்கீங்களோ அதுக்கு ஏற்றாப்புல தண்ணி ஊற்றிக்கோங்க.
அதுக்கு மேலே உங்கள் அரிசிக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இதை முன்னாடியே டேஸ்ட் பாருங்கள். ஒரு கல் எக்ஸ்ட்ராவே உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம பிரியாணி அரிசி போடும்போது தம் போட்டு எடுக்கும்போது டேஸ்ட்டு இன்னமும் சூப்பராக இருக்கும். எல்லாம் நல்லா கொதிக்குது. கொதித்த பிறகு அரிசி போட்டுக்கோங்க. அரிசி எல்லாமே போட்டுட்டு நல்லா ஒரு கொதி வரும். கொதி வந்துட்ட பிறகு ஒரு லெமனை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அரிசியை வந்து ஜல்லிக்கரண்டியில் எதுக்கு எடுத்து போடுறாங்கன்னா, அப்போதான் அரிசியில் இருக்க தண்ணி எல்லாம் இருத்து வரும். இல்லைன்னா நம்ம ஊற்றிருக்க தண்ணியோட இன்னமும் தண்ணி ஆகி சாப்பாடு குழஞ்ச மாதிரி ஆகிடும். லெமனையும் அதே மாதிரி ஊற்றிக்கோங்க. அரை பழம் ஊற்றிக்கோங்க லெமனு. இப்போ எல்லாமே சேர்ந்து கொதி வரும்போது கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு ஸ்பூன். அப்புறம் இது தம் போடுறதுக்கான கீழே பெரிய தவா வச்சுட்டு அதுக்கு மேலே பிரியாணி வச்சுட்டு மூடிடுங்க. அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு அதை மேலே வச்சுருங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். சூப்பரான டேஸ்டான பிரியாணி ரெடி. பசியோடு இருக்கவங்க ருசியோடு சாப்பிடணுன்னா கண்டிப்பாக நம்மளோட வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ரிவ்யூவை நம்மளோட கமெண்ட்ல கொடுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு. நம்ம வீடியோ பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்பவே thank you. Thank you so much. Bye bye.